Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வெண்ணிலாவுக்கு ரொம்பவே உடம்பு முடியாமல் போயிடுது. திடீர்னு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜய் வந்து டிரைவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. உடனே விஜய் வந்து கால் அட்டன் பண்ணி என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. திடீர்னு வெண்ணிலாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு, டாக்டர் வந்து உங்களை ஒரு உடனே வர சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து இப்போ காவேரியை பார்க்க போகலாமா வேண்டாமா, காவேரியை பார்க்க போனால் லேட் ஆகிடும், நம்ம காவேரிக்கு கால் பண்ணி கூட பேசிக்கலாம்னு சொல்லிட்டு நேராக வெண்ணிலா கிட்ட போகிறாங்க. வெண்ணிலா கிட்ட போனதும் விஜய், நீங்கள் இங்கிருந்து போனதுலேருந்து அவங்களுடைய ஹெல்த் வந்து ரொம்பவே மோசமாயிடுச்சு, தயவு செஞ்சு நீங்கள் அவங்க கூடவே இருந்து கேர் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் அவங்களால வந்து கண்டிப்பாக ரெக்கவர் ஆக முடியும். அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் உங்களை மட்டும்தான் அடையாளம் தெரியுது, வேறு யாரையும் தெரியல. அப்படி இருக்கும்போது நாங்கள் இருந்தால் கூட அவங்களால வந்து கண்டிப்பாக இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் சரி டாக்டர், இனி அவங்க கூடவே இருந்து அவங்கள நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலாவோட கையை பிடிச்சி என்ன ஆனாலும் சரி வெண்ணிலா, உனக்கு ரெக்கவர் ஆகாம உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லிட்டு விஜய் வெண்ணிலா கிட்ட சொல்றாங்க. வெண்ணிலாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. விஜய் ஒரு பக்கம் இவ்வளோ எஃபெக்ட் எடுத்தோம் காவேரியை பார்க்க முடியாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு காவேரியை நினைச்சு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க விஜய். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.